Hi hello guys, இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உலகம் முழுவதும் மிஸ்டரிஸா நிறைஞ்சிருக்கு. இந்த மிஸ்டரி எல்லாமே மனுஷங்களால ஃபுல்லா புரிஞ்சுக்க முடியாது. அதனாலதான் இன்னும் அதுக்கான சொல்யூஷன் கிடைக்காமலேயே இருக்கு. நான் சொல்றது ஏரியா 51ல இருந்து யாரோ ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து கால் வருது. ரேடியோ ஹோல்ட் ஆர்ட் பெல்ல கான்டாக்ட் பண்றாங்க. அந்த காலை ரொம்ப அப்செட்டா இருந்தது. இதுக்கு முன்னாடி ஏரியா 51ல வேலை செஞ்சதாவும் அந்த கால்ல சொன்னாங்க. இந்த ஏரியா 51 பத்தி சில சர்ப்ரைசிங் சீக்ரெட்ஸ் எல்லாமே ஆர்ட் பெல் கிட்ட சொல்லிட்டு இருந்தார். அப்போ திடீர்னு சேட்டலைட் டிரான்ஸ்மிஷன் ஸ்டாப் ஆயிடுச்சு. கால் கட் ஆயிடுச்சு. 7 மாசம் கழிச்சு அதே ஆளு திரும்ப கால் பண்ணார். ஸோ இன்னைக்கான வீடியோல இதை பத்தி தான் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் பார்க்க போறோம். ஸோ புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணிடுங்க. அப்போனா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு கரெக்ட் டைம்ல நோட்டிஃபையா வரும். நாங்கள் அப்படியே வாட்ஸ்அப்பில் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, மறக்காம அதையும் ஃபாலோ பண்ணிடுங்க. பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் அதுலேயும் நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்காவோட நெவாடால ஏரியா 51 ஒரு சூப்பர் சீக்ரெட் ஏரியா இருக்கு. அது 7500 ஸ்கொயர் கிலோமீட்டர்ல கவர் பண்ணுது. இது யூஎஸ் ஒரு ஏர்ஃபோர்ஸ் ஸ்பேஸ், நிறைய மிலிட்டரி சீக்ரெட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த ஏரியாக்குள்ள யாருமே போக முடியாது. இங்க வேலை பார்க்கணும்னா ரொம்ப சீக்ரெட்டான செக்யூரிட்டி செக் பாஸ் பண்ணணும். அப்புறம் லாஸ் வேகாஸ்ல இருந்து ஸ்பெஷல் ஏர்கிராஃப்ட்ல கொண்டு வருவாங்க. அந்த ஏர்கிராஃப்ட்ல வெளியே பார்க்க கூட முடியாது. சும்மா பிளைண்டா வரணும்னு ரொம்ப டைட் செக்யூரிட்டி வச்சிருக்காங்கன்னு. ஏரியா 51 பத்தி நிறைய ரூமர் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. நிறைய பேர் நினைக்கிறாங்க யூஎஸ் மிலிட்டரி ஏரியா 51 கிராஸ் ஆன யூஎஃப்ஓகளை பத்தி ஸ்டடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. சில தியரி சொல்றது என்னன்னா, ஏரியா 51ல டைம் டிராவல், டெலிபோர்டேஷன், அதோட ஏலியன்ஸோட கான்டாக்ட் பண்றதை பத்தி எல்லாம் ரிசர்ச் நடந்துகிட்டு இருக்குன்னு. இதெல்லாம் உண்மையா இருக்குமோ என பலர் நினைக்கிறாங்க. 1969ல நடந்த மூன் லேண்டிங் கூட ஏரியா 51ல தான் ஸ்டேஜ் பண்ணாங்கன்னு. கடந்த 65 வருஷமா அமெரிக்கா ஏரியா 51 என்னத்தை ஹைட் பண்ணிட்டு இருக்கு. 1997ல ஆர்ட் பெல்னு ஒரு ரேடியோ ஹோஸ்டுக்கு கால் வந்த போதான் ஏரியா 51 பத்தி எல்லாத்துக்கும் கியூரியாசிட்டி ஜாஸ்தி ஆயிடுச்சு. கால் பண்ணவர் ரொம்ப நர்வஸா இருந்தார். தான் ஏரியா 51ல வேலை பார்க்கறேன்னு அவர் ஆர்ட் பெல்ல வார்ன் பண்ணார்னு, நான் சொல்ல போற விஷயத்தை கவனமா கேளுங்க அவர் சொன்னாரு. அமெரிக்கா கவர்மெண்ட் நம்ம வாழ்ற உலகத்தையே மாத்த போறாங்கன்னு. அதோட அவர் சொன்னாரு ஏலியன்ஸ் எல்லாம் ரியல்னு. அப்புறம் யூஎஸ் கவர்மெண்ட் ஏரியா 51ல UFO reverse engineers பண்றாங்கன்னு அவர் இன்னமும் ஏதாவது சொல்ல போறாங்கன்னு பார்த்தா திடீர்னு சேட்டலைட் டிரான்ஸ்மிஷன் கட் ஆயிடுச்சு. கனெக்ஷன் முடிஞ்சிடுச்சு. 7 மாசம் கழிச்சு அவர் திரும்ப ஆர்ட் பெல் ஷோ டைம்ல கால் பண்ணி முன்னாடி பண்ண கால் நான் ஒரு பிராங்க்னு ஒத்துக்கிறேன் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் கால் பிராங்க்னா அவர் ஏன் அவ்வளோ நர்வஸா இருந்தாரு? அது உண்மை இல்லைனா சரியா அந்த டைம்ல சேட்டலைட் டிரான்ஸ்மிஷன் ஏன் ஃபெயில் ஆயிடுச்சு? இந்த வியர்டான கால் இன்னமும் ஒரு மிஸ்ட்ரியாவே இருக்கு. ஏரியா 51 பத்தி நிறைய கேள்விக்கு ஆன்சர் கிடைக்காமலேயே இருக்கு. சோ நம்ம அடுத்த பார்க்க போற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, 2003ல சிலியில இருக்கிற அடகாமா டெசர்ட்ல ஒரு கை சைஸ் ஸ்ட்ரக்சர் கண்டுபிடிச்சாங்க. இது வெறும் 6 இன்ச்சு தான். இந்த ஸ்ட்ரக்சர் வெள்ளை துணியில சுத்தி வச்சிருந்தாங்க. இது அடகாசமா டெசர்ட்ல ஒரு அபார்ட்மெண்ட் செட்டில்மெண்ட்ல கண்டுபிடிச்சாங்க. இது ரொம்ப சின்ன சைஸும் வித்தியாசமா இருந்ததாலையும் ஏலியன் ஸ்பெகுலேட் பண்ணாங்க. இனிஷியல் டெஸ்ட்ல இது ஒரு ஹியூமன் சைட்னு சொன்னாங்க. ஏஜ் 5 to 6 இருக்கும்னு. ஆனா அந்த வயசுக்கு இவ்வளோ மைனூட் சைஸ் இருக்க முடியாதுன்னு நம்ப முடியல. அப்போதான் இது ஏலியனு ஐடியா ஜாஸ்தியா ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. ஸ்ட்ரக்சர்ல எல்லா போன்ஸ்க்கும் இன்டர் கனெக்டரா இருந்துச்சு. அப்படியே ரொம்ப வருஷமா இது ஏதோ ஃபாரின் என்டிடின்னு நினைச்சாங்க. ஆனா 2013 ஒரு டீம் ஆஃப் டாக்டர்ஸ் இதை ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சாங்க. நிறைய DNA, நிறைய சாம்பிள்ஸ் எடுத்து அனலைஸ் பண்ணி பார்த்தாங்க. இந்த ஸ்ட்ரக்சர் சுமார் 40 வருஷம் பழசு, ஹியூமன் தான் கண்டுபிடிச்சாங்கன்னு, ஒருவேளை பிறக்காத குழந்தையோட இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா எதுக்கு இது 6 வயசு குழந்தை மாதிரி தோணுச்சுன்னு இன்னமும் சீக்ரெட்ஸாவே இருக்கு. ஸோ அடுத்த விஷயம் என்னன்னா, நியூ கினியா ஐஸ்லாந்துல இருக்கிற ஃபாரஸ்ட்ல டைனோசர் மாதிரி இருக்கிற ஒரு வித்தியாசமான ஜீவனை 4 தனித்தனி டைம்ல பார்த்ததா மக்கள் சொல்லியிருக்காங்க. 1999 வெளிவந்த லக்ஸ்மேன் ஒரு வில்லேஜ்ல இருக்கிற மக்கள் ஒரு லேக்ல டைனோசர் மாதிரி இருக்கிற ஒரு அனிமலை பார்த்தாங்களாம். நெக்ஸ்ட் டே ஒரு ஃபாஸ்டரும் இன்னொரு சர்ச் மெம்பரும் ஃபாஸ்டரும் அதே மாதிரி ஒரு ஜீவனை பார்த்துருக்காங்கன்னு அவங்க சொன்னதுல ஒரு ட்ரக் சைஸ்ல இருந்துச்சாம். பின்னாடி காலில் நின்று பிலிப்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சாம். அதோட கால்கள் தென்னை மரம் தடிமன் இருந்துச்சாம். பல்லு எல்லாம் மனுஷனோட ஃபிங்கர் சைஸ்ல இருந்துச்சாம். இது ஆரம்பத்துல பெரிய டீல் இல்லை. ஆனா 5 வருஷம் அப்புறம் அதே மாதிரி ஒரு கிரியேச்சர் நியூ கினியாவோட ஈஸ்டர்ன் ஐஸ்லாந்துல மறுபடியும் பார்த்தாங்களாம். டஃபல்னு ஒரு வில்லேஜில் நிறைய லோக்கல் மக்கள் இந்த டைனோசர் மாதிரியான கிரியேச்சரை பார்த்துருக்காங்க. இந்த 3 metre length, grey colour dog மாதிரி பாடி, குரோகைடல் மாதிரி டெய்ல்னு டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. இதனால பல நியூஸ் ஏஜென்சி இதை ரிப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ கவர்மெண்ட் ஒரு சர்ச் டீமை ஆர்கனைஸ் பண்ணிச்சு. வில்லேஜில் இருந்தவங்க சொன்னாங்க, இவ்வளோ பெரிய வித்தியாசமான அனிமல் அவங்க வாழ்க்கையிலே பார்த்ததே இல்லையாமா, அதனால தான் நாங்கள் எங்கள் பாதுகாப்புக்கு ஓடினோம். இன்னொரு ஐ விட்னஸ்ல சொன்னாரு, அது ரொம்ப மோசமா இருந்துச்சு. அதோட வயிறு 900 லிட்டர் தண்ணி டேங்க் பக்கத்துல இருந்துச்சு. M16 assault rifles வச்சிருந்த ஒரு போலீஸும் டீம் இந்த டைனோசரை தேட காட்டுக்குள்ள அனுப்பி வச்சாங்க. அந்த அனிமலும் கண்டுபிடிக்கலன்னு. ஆனா வில்லேஜ் பீப்புள் மக்கள் சொன்னாங்க, போலீஸ் அதை கொன்னுட்டு ரிசர்ச்சுக்கு சீக்ரெட் பிளேஸுக்கு கொண்டு போயிட்டாங்கன்னு. வில்லேஜ் மக்கள் சொல்றபடி அவங்க தெரிஞ்ச ஒரு டைனோசர் டிஸ்கிரிப்ஷனோட மேட்ச் ஆச்சாம். இந்த டைனோசர் சுமார் 6 டன்னுக்கும் 8 டன்னுக்கும் இடையில வெயிட் இருக்கும்னு, லென்த்து 15 ஃபீட் ஆனா இதுல என்ன உண்மைன்னு சில இது ஹெல்லோட கேட்டுன்னு சொல்றாங்க. ஆனா சயின்டிஸ்ட் இதை கிரேட்டர்னு சொல்றாங்க. என்னவா இருந்தாலும் கிரேட்டர் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகிட்டே போகுது. இன்னமும் தெரியல. ரஷ்யாவில் ஈஸ்டர்ன் சைபீரியாவில் இருக்கிற பதகைக்காக கிரேட்டர் தான் உலகத்துல எல்லாத்துலேயும் பெருசு. இதுல ஸ்பெஷல் என்னன்னா ஒவ்வொரு வருஷமும் இதுதான் 30 மீட்டர் வரைக்கும் எக்ஸ்பெண்ட் ஆகுது. இப்போ பாருங்க, இது ஒரு கிலோமீட்டர் லாங் அண்ட் 282 ஃபீட் டீப்பாக இருக்குது. 1991இல் எடுத்த சேட்டலைட் இமேஜஸ் பார்த்தா அப்போது இது ஹாஃப் கிலோமீட்டர் லாங்காக தான் இருந்துச்சு. ஆனால் 2018க்கு வந்தப்போ இது 650 மீட்டர் லாங்காக வளர்ந்துடுச்சுன்னு லோக்கல் மக்கள் நம்புகிறாங்க. இந்த கிரேட்டரில் இருந்து வியர்டான சவுண்ட்ஸ் வருதுன்னு, இது ஏதோ பயங்கரமான விஷயத்தை ப்ரெடிக்ட் பண்ணுதுன்னு நினைக்கிறாங்க. அதனால தான் இதுக்கு டோர் டு ஹெல், அதாவது கேட் ஆஃப் ஹெல்லுன்னு பேர் வச்சிருக்காங்க. ஆனால் சயின்டிஸ்ட் வேற மாதிரி நினைக்கிறாங்க. மில்லியன் வருஷமா ஃப்ரீஸ் ஆகி இருந்த பூமியோட இந்த பாகம் இப்போ குளோபல் வார்மிங் காரணமாக மெல்ட் ஆகிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கும் கூட இந்த கிரேட்டா பார்த்தா ஜனங்களுக்கு பயங்கரமா பயமாவே இருக்கு. ஸோ அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1920ல ஒரு கமர்ஷியல் ஷிப் பெரு மேலே பறந்துக்கிட்டு இருந்தப்போ பைலட் கீழே தரையில வித்தியாசமான ஃபிகர்ஸை பார்த்தாரு. இந்த ஃபிகர்ஸ் ரொம்ப பெரிய ஏரியாவை கவர் பண்ணுது. அதனால தரையில இருந்து பார்க்கும்போது அதோட ஃபுல் சைஸ் தெரிய மாட்டேங்குது. நாஸ்கா லைஸ்ன்னு சொல்லப்படுற இந்த ஃபிகர்ஸ் பெரு 200 மைல்ஸ் வரைக்கும் பரவி இருக்கு. சில மவுண்டன்ஸ்ல இருக்கு, மற்றது ஃபிளாட் ஏரியாவில் இருக்கு. ஜியோமெட்ரிக் ஷேப்ஸ்ல இருந்து அனிமல்ஸ், பர்ட்ஸ் டிராயிங்ஸ் வரைக்கும் சில ஃபுட்பால் சைஸ்ல கூட இந்த ஏரியாவில் பார்க்க முடியுது. இப்போ வரைக்கும் இந்த ஏரியாவில் 24 ஷேப்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் கூட பல இருக்கலாம், நம்ம கண்ணுக்கு தெரியாம ஆர்கியாலஜிஸ்ட் சொல்றாங்க. இந்த டிராயிங்ஸ் எல்லாம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி வரைஞ்சிருக்கலாம்னு. ஆனா ஏன் இதெல்லாம் கிரியேட் பண்ணாங்கன்னு இன்னும் தெரியல. அதோட இவ்வளோ ஓல்டு டிராயிங்ஸ் இன்னும் டிசப்பியர் ஆகாம இருக்குது. சர்ப்ரைசிங்கா இருக்கு. ஒரு ஸ்வீடிஷ் ரைட்டர் தன் புக்ல சொல்லியிருக்காரு, 1000 வருஷங்களுக்கு முன்னாடி இதெல்லாம் UFO landing சைட்ஸ்னு லோக்கல் மக்கள் நினைச்சாங்களாம். அவங்க பார்வையில இது எல்லாமே ஏலியன் கடவுளோட வீடுன்னு தோணி இருக்கு. ஆனா நிறைய ஆர்கியாலஜிஸ்ட் இந்த புக்ல சொல்லியிருக்கிற கிளைம்ஸோட அக்ரி பண்ணல. அவங்க நினைக்கிறாங்க பழைய காலத்துல இந்த பெரிய டிராயிங்ஸ் எல்லாம் லோக்கல் மக்களோட ரிச்சுவல்ஸ் அண்ட் கஸ்டம்ஸ் கிட்ட கனெக்ட் பண்ணியிருக்கும்னு. அது UFO landing ஸ்பேஸ்ல இல்லை, ரிச்சுவல் சைட்டா இன்னும் தெரியல. ஒரே ஒரு விஷயம் மட்டும் கிளியரா நாஸ்கா லைன்ஸ்க்கு இன்னமும் எல்லாரையும் ஃபேசினேட் பண்ணிட்டே இருக்கு. ஓகே கைஸ், இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அதே போல புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணிடுங்க. அப்போனா தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கரெக்ட் டைமில் நோட்டிஃபையாக வரும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நாளைக்கு இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நம்மளாம் சந்திக்கலாம். Thank you so much and take care.